Jailer versus Kazhuvethi இது இந்த பாசத்தில் இருக்க கடைசி எக்ஸ்ட்ரீம் எங்கே போகுதுன்றது வந்து இந்த படத்தோட ரெண்டுமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் வந்து.
Moorkkan. Chandramukhi டூலாம் வந்து என்னென்ன சொல்லிருப்பீங்க ஆக்சுவலா?
Thunivu வந்து நம்ம இது வரைக்கும் பேங்க்கை பற்றி சில இதெல்லாம் நம்ம யோசிச்சு வச்சுருப்போம் மைண்டில் எப்படி இருக்குன்ட்டு.
ம்
Vikram versus dinosaur.
Dinosaurs
Dinosaur வந்து புது முகங்களுக்கான ஒரு மாசான படம். நீ என்ன எதிர்பார்க்குற?
பாசிட்டிவாகவே போயிடும்.
எனக்கு ஒன்றும் புரியல, நீ என்ன எதிர்பார்க்குறேன்னு. இப்போ வந்து japan versus கிடா.
கிடா.
கிடா வந்து நம்ம வாழ்க்கையில பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்க மக்களோட ஒரு வாழ்வியலை பார்க்குற ஒரு படமா.
கண்டிப்பா.
லியோ சித்தா ரொம்ப நாங்கள் டீமாக எதிர்பார்த்து போய் பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு படம்.
சித்தா. ம் ம்
பொன்னியின் செல்வன் yaathisai
ம்
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பீரியட் ஃபிலிம் வந்து ஒரே வருஷத்தில்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி மற்றும் ஜி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் நம்ம கூட இருக்காங்க, ஆக்டர் seyon. வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இதுவரை நல்லா இருந்தேன், அதானே உங்க மைண்ட் வாய்ஸ். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வணக்கம் சொல்லும் போது இந்த கையில் இந்த பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ஒரு கமர்ஷியலான படமும் ஒரு கண்டென்ட்டான படமும் இருக்கு. ஸோ இப்போ yaathisai வெற்றி அப்படிங்கிறது கண்டென்ட் படங்கிறதுக்காக பயங்கரமான ஒரு வெற்றியும் நிறைய பேச்சு பொருளாகவும் மாறி இருக்கு. அதே நேரம் கமர்ஷியல் படங்களும் பேசும் பொருளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாறி இருக்கும் இல்லையா? இந்த ஒரு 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 சீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படமும் ஒரு கண்டென்ட் ஃபிலிம் இருக்கும். இதுல உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லணும். ஸோ இதுதான் வந்து நமக்கான வார்ம் அப் ரவுண்டு. ஸோ இதில் நீங்களே ஒன்று நல்ல சீட்டாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுங்க. ரைட்டு, எதா இருந்தாலும் ஓப்பனாக சொல்லலானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, ஓகே. அதான் jailer versus Kazhuvethi Moorkkan.
Moorkkan. Okay.
Okay, சரி. ரெண்டு படத்தோட ப்ளஸ்ஸுமே வா ப்ளஸ்ஸுமேனா அதான்
ம் நான் மைனஸும் கேட்டேன், ஆனால் நீங்கள் ப்ளஸ் தான் பேச வேண்டிய.
இது இல்லை, ப்ளஸ்ஸு தான்ப்பா முக்கியம், மைனஸ்லாம் நம்மளுக்கு எதுக்கு?
ஓகே. ஆ
சரி, ஒன்று வந்து அப்பா மகனுக்கான சென்டிமெண்ட், இன்னொன்று வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார இருக்க ஒரு சென்டிமெண்ட்.
ம் ம்
இது இந்த பாசத்தில் இருக்க கடைசி எக்ஸ்ட்ரீம் எங்கே போகுதுன்றது வந்து இந்த படத்தோட ரெண்டுமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் வந்து சொல்லலாம். ஒரு பெரிய வெற்றியுமே வந்து இந்த படத்தில் வந்து எமோஷன்ஸ் ஸோ இந்த ரெண்டு எக்ஸ் இந்த எமோஷன்ஸ் எக்ஸ்ட்ரீமாக போய் எங்கே முடியுதுன்றது வந்து இந்த படத்தோட வெற்றி எல்லாமே. மோர் ஓவர் தலைவரோட படம் jailer, ரஜினி சார் பயங்கரமாக பண்ணியிருப்பார்.
ஆமாம்.
ஸோ இதுலேயுமே வந்து நடித்தவங்க எல்லாருமே வந்து சூப்பராக நடிச்சிருப்பாங்க, அருள்நிதி சார் எல்லாருமே.
ம் ம்
ஸோ ரெண்டுமே வந்து செம்ம படம் தான்.
சரி, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப சேஃப்டியான ஒரு ஆன்சர். ஆக்சுவலாக அது எதிர்பார்க்காத ஒன்று தான், ஆங்கருக்கு நடக்கிற ஏமாற்றங்கள் ஒன்று. அடுத்ததா ஒரு நல்ல சீட்டா chandramukhi டூலாம் வந்து என்னென்ன சொல்லிருப்பீங்க ஆக்சுவலா?
என்னப்பா நீ வேற.
என்ன படம் வந்திருக்குது உங்களுக்கு? thunivu, அயோத்தி. ம்
thunivu அயோத்தி. ஸோ ரெண்டுமே வந்து எப்படி சொல்கிறது, thunivu வந்து நம்ம இது வரைக்கும் பேங்க்கை பற்றி சில இதெல்லாம் நம்ம யோசிச்சு வச்சுருப்போம் மைண்டில் எப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
அது தெள்ள தெளிவாக வந்து பயங்கரமாக உடச்சி ஒரு மாசான ஒரு எலிமெண்ட்டில் வந்து தலை வந்து பண்ணியிருப்பார் வினோத் சாரோட டைரக்ஷனில்.
ம் ம் ம்
ஸோ அயோத்தி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மனித நேயத்தை பற்றி ஒரு பேசுகிற ஒரு படம். ஸோ அதுக்குள்ளே நடக்கிற அந்த எமோஷன்ஸு எப்படி வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனித நேயத்தை வந்து எவ்வளோ அழகாக வந்து காமிச்சிருக்கிற ஒரு படம் வந்து அயோத்தி நம்ம சொல்லலாம்.
ம்
ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஒரு ஜானராக இருந்தாலும் மக்களால் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண படம் இந்த ரெண்டு படங்களும் நம்ம சொல்லலாம்.
ம் சரி.
ஸோ thunivu, அயோத்தி.
பா எவ்வளோ சாஃப்ட் இது நான் எதிர்பார்க்கல. பரவாயில்ல, அப்பப்போ வாழ்க்கையில சாஃப்ட்டும் பாசிட்டிவும் ரொம்ப தேவையில்ல. எப்படியா இருந்தாலும் நீங்களும் தேட்டரில் போய் ஏதாவது ஒரு படத்தை கழுவி தான் ஊற்றிட்டு இருப்பீங்க இது வரைக்கும். ஸோ அடுத்ததா ஒரு சீட் எடுங்க, அதுக்கான கேள்வி இருக்கு.
Vikram versus dinosaur.
Dinosaurs.
Vikram வந்து கமல் சாரோட படம், கமல் சாருக்கான மாசான ஒரு படம்.
ம் ம்
டைனோசர் வந்து புதுமுகங்களுக்கான ஒரு மாசான படம்.
ஆ
ரெண்டுமே ஒரு மாஸ் என்டர்டெய்னர் ஃபிலிம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு படமே வந்து ஒரு ஒரு சிறந்த ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டான படம்.
ரத்த பொரியல். ம் ரைட்ண்ணே. அடுத்து இல்லை எப்படி தெரிஞ்சு போச்சு எனக்கு அப்படியே நம்ம பாசிட்டிவாகவே போயிடும்.
நீ என்ன எதிர்பார்க்குற? எனக்கு ஒன்றும் புரியல. நீ எனக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னு என்ன, நான் உண்மை என்ன?
நான் நீங்கள் பொய் சொல்றீங்க சொல்ல இருந்தாலும் நல்லா இருக்கு இந்த ஆன்சர்லாம் கேட்கறதுக்கு.
சரி சரி சரி.
ம் என்ன படம்ண்ணா இப்போ?
இப்போ வந்து japan versus கிடா.
கிடா. ம்
ஸோ கார்த்தி சாரோட இருபத்தஞ்சாவது படம்.
ம்
ஸோ கிடா வந்து திருப்பியுமே நம்ம ரொம்ப பக்கத்தில் பார்க்குற, நெருக்கத்தில் பார்க்குற, ஊர் சைடில் இருக்க நம்ம பார்க்குற சின்ன சின்ன குழந்தைங்க, அண்ணன், நம்ம வீட்டு பக்கத்தில் நடக்கிற ஒரு கதையாக நம்ம பார்த்துருப்போம். கிடா ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிம்.
ம்
japan வந்து ஒரு ஒரு பெரிய ஃபெஸ்டிவலுக்கான ஒரு மூடான ஒரு படம்.
ம்
ஸோ என்ன சொல்கிறது, இது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்குற ஒரு கதையாக இருக்குது. japan ஒரு வேற ஒரு ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரோட ஒரு படம், கார்த்தி சாரோட ஒரு படம், அது நம்ம படமாக ரசிக்கிறோம்.
ம். ஆ
அது ஒரு ஜானராக இருக்குது. அதில் நடந்த விஷயங்கள் அது ஒரு தனியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம படமாக பார்க்குறோம்.
ம்.
கிட வந்து நம்ம வாழ்க்கையில் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்க மக்களோட ஒரு வாழ்வியலை பார்க்குற ஒரு படமாக பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஓகே. ரைட்.
லியோ சித்தா
சித்தா காம்பினேஷன் எப்படி இருக்கு?
காம்பினேஷன் பயங்கரமாக இருக்கு.
ஓகே, கிரெடிட்ஸ் வாங்கிக்கணும்ல.
லியோ சித்தா.
சித்தா. ம்.
லியோ ரொம்ப நாங்கள் டீமாக எதிர்பார்த்து போய் பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு படம்.
ஆ. ம்.
தளபதி படம். அந்த எல்சியூ அது இது ஒரு மாசாக நாங்கள் எந்த தேட்டரில் பார்த்தோன்னா உட்லண்ட்ஸில் பார்த்தோம் லியோ.
ம். ம். ம்.
சரியான ஒரு ஓப்பனிங், செம்ம ஒரு கூட்டம், க்ரௌடு. அந்த மூமெண்ட்டில் ஒரு பார்க்குற ஒரு ஒரு சரியான ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கான ஒரு படம் லியோ.
ம்.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எந்த அளவுக்கு வந்து மக்கள் வர்றதுக்கு முன்னாடி எதிர்பார்த்து ஒரு பார்த்து ரசித்த படம் லியோ. அது ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்த்தோம். படம் வர்றதுக்கு முன்னாடி டாக் கிரியேட் ஆகி அதை பற்றி பேசி எல்சியூ அதுக்குள்ளே இருக்கிறது அடுத்து முன்னாடி வந்த சீரீஸ் எல்லாம் பார்த்து நோட் பண்ணி எந்த அளவுக்கு வந்து பார்த்து பார்த்தக்கப்புறம் பேசினாங்களோ எதிர்பார்த்து, அதே மாதிரி வந்து சித்தாவும் நம்ம வந்து சொல்லலாம்.
ம். ஆமா. ம்.
படம் வர்றதுக்கு முன்னாடி சைலண்ட்டாக வந்தாலும் படம் வந்து போன படம் வந்து கமர்ஷியலாகவும் தேட்டரில் ஹிட் ஆகி கண்டென்ட் ரீதியாகவும் ஹிட் ஆகி படம் முடிஞ்சு போனதுக்கப்புறமும் அந்த படத்தை பற்றி மக்கள் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சித்தா இந்த வருஷத்துல இன்னொரு படம் ஒரு பயங்கரமான படம் சித்தா.
ம்.
அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பொம்மை நாயில ஈக்குவலான ஒரு ஒரு கண்டென்ட்டான ஒரு மூவி தான்.
ஈக்குவல்.
ஸோ மக்கள் இன்னுமே வந்து சித்தா படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்கன்னா அது கமர்ஷியலாகவும் கண்டென்ட் ரீதியாகவும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
லியோவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சூப்பர் ஸ்டாரான ஒரு ஃபெஸ்டிவலான மூவி.
ம்.
அது எதிர்பார்த்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஹிட்டு. இது வந்து சைலண்ட்டாக வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஹிட்டு. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு பயங்கரமான படங்கள், ரெண்டு காம்பினேஷனுமே.
ஓகே, சரி. அடுத்து லாஸ்ட் சீட்டு. இதெல்லாம் வாங்க முடியாதுன்னு தெரியும். சரி, பரவாயில்ல. மாப்பிள்ள கடைசி சீட்டு, super seat, Ponniyin Selvan versus Yaathisai.
Ponniyin Selvan versus Yaathisai.
ம்.
சரி, அதான் பொன்னியின் செல்வன் yaathisai.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பீரியட் ஃபிலிம் வந்து ஒரே வருஷத்தில் ரிலீஸ் ஆகிற படம்.
ரிலீஸ் ஆகுது.
ரெண்டு படத்துக்குமே வந்து மக்களால் வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுத்த ஒரு வருஷமாக சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
கொடுக்கப்பட்டு.
அது எங்களுக்குமே ஒரு பெரிய பெருமை இருக்குது. ஏன்னா பொன்னியின் செல்வன்ற மாதிரி ஒரு ஒரு லெஜெண்ட்ரி, ஒரு ஒரு ஐகானிக், ஒரு ஒரு லெஜெண்ட்ரி டேரக்டர் மணிரத்னம் சாரோட படம்.
ம்.
yaathisai எங்களோட ஃபஸ்ட்டு படம், எங்களோட டேரக்டர் தரணி ராசேந்திரனுக்கும் எனக்குமே இது வந்து ஒரு முதல் படம்.
ம்.
இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இதை பார்க்குறோன்னா அந்த ஒரு காலமில் நாங்களும் இந்த டைமில் இருந்திருக்கோம் அப்படின்ற போது ஒரு சந்தோஷம் தான்.
ஆமா.
ஸோ எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து பொன்னியின் செல்வனை வந்து கமர்ஷியலாகவும் கண்டென்ட்டாகவும் கொண்டாடினாங்களோ அதே அளவு வந்து யாத்திசையும் வந்து மக்கள் வந்து கமர்ஷியலாகவும் கண்டென்ட்டாகவும் கொண்டாடுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் திருப்பி எப்படி ஒரே வருஷத்தில் ரெண்டு பீரியட் படம் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
பட் ஆனால் நம்ம அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கண்டிப்பா நான் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் நல்ல ப்ராஜெக்ட்ஸாக பண்ணுவீங்க. நீங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நல்லா அமையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சக்ஸஸாக நல்ல ஒரு உங்களுக்கான லைஃப் சைனாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த இயர் வரும்னு சொல்லிட்டு எங்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.